Another one first one match Vadamalapur versus Kummipatti.
வடசேரிப்பட்டியினுடைய விழா கமிட்டியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
So இந்த மேட்ச்சுக்கு 6 ஓவர் கொடுத்துருக்காங்க.
அனைத்து நபர்களுக்கும் உணவானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஃபர்ஸ்ட் 2 ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்க போது. ஸோ டாஸ் வின் பண்ணி வடமலாப்பூர் பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க.
சிறப்பான உணவு கலை வடிவமைப்பாளர்கள் வாயிலாக அந்த உணவு
ஸோ மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஓப்பனிங் பண்ண ஸ்ட்ரைக்கில் ராசு, நான் ஸ்ட்ரைக்கில் முருகேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண லெஃப்ட் கார்த்தி வந்திருக்காரு.
ஒரு மணியான கிளம்பிடுறாரு. ஏதோ லவ்விங் மூமெண்ட்ஸ்ல இறங்கி
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, சூப்பராக போட்டாருங்க. ஸ்லாட்டில் இருந்த மாதிரி இருந்துச்சு.
சூப்பர் பந்து வீச்சு தலைவா.
ஸோ பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணிட்டாரு, டாட் பாலாக மாறிச்சு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே கார்த்தி.
மேலமுத்திரையான்பட்டியில அண்ணனுடைய பந்து வீச்சு
செகண்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. குத்துற இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சு.
பியூட்டிஃபுல் பந்து வீச்சுங்க.
பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே கார்த்தி. தேர்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி பெரிய சுத்து விலைக்கு வந்துச்சு.
மீண்டும் அற்புதமான பந்து வீச்சினுடைய பதிவு.
பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ்.
ரன்கள் ஏதும் எடுக்க வாய்ப்பு சொல்லி இருந்தபோது நடுவரின் வாயிலாக
இங்கே டாட் பாலாக மாறிடுச்சான்னு பார்த்தா ஒய்டு கொடுத்துட்டாங்க. போன பால் ரைடு, நெக்ஸ்ட் ஒன் ரீபால். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகல. ஸோ லாங் ஆஃபில் உருண்டு போய்கிட்டு இருக்காங்க இங்கே ஒரு ஃபீல்டர். இல்லைங்க ஆளே இல்லை, அதன் காரணமாக பவுண்டரி போயிடுச்சு. முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி பெரிய சுற்றி, இதுவும் லாங் ஆஃப் தேடி ஓடி இருக்கு. ஸோ அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு கண்டிப்பாக. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டாருங்க. லோ கெப்டா கனெக்ட் பண்ண முடியல, டாட் பாலாக மாறிடுச்சு.
பந்து வீச்சினுடைய பதிவு
போன பால் ரைடு, லாஸ்ட் ஒன் ரீபால். சூப்பராக போட்டாருங்க. ஒரு லெக் கட்டர் வேரியேஷன். ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகலை, சேவ் பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணாமல் 8 ரன் அடிச்சிருக்காங்க கும்மிப்பட்டி.
கண்டிப்பா கும்மிப்பட்டி அடுத்தடுத்து
செகண்ட் ஓவர் போட நந்து வந்திருக்காரு. Second over first one low full toss வந்துச்சு. பிகின் ஸ்டம்பில் போயிருமான்னு பார்த்தா உருண்டு போய்கிட்டு இருக்குங்க.
ரைட் 4ற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
கண்டிப்பாக பவுண்டரி போயிடும்னு நினைக்கிறேன்.
வீரர்கள் விரட்டி செல்கிறார்கள்.
போய் சேவ் பண்ணி பார்த்துருக்காங்க. சான்ஸ் ஃபார் இப்போ எடுத்து போட்டாங்க, சேவ் பண்ணிட்டாங்க.
பால் சேஃபுங்க.
ஸோ அதுக்குள்ளே 1 2 3 ரன் ஓடி வந்துட்டாங்க.
கரெக்டா ஆங்கிள். ஓகே ஓகே, மொத்தம் 4.
போன பால் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு.
ஓகே,
ஃப்ரீ ஹிட் பால் வேலைக்கு வந்துச்சு.
ரைட் சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் டாட் பால் தாங்க கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ ஹிட்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு இங்கே நந்து. செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சிருக்காரு.
செம்ம ஷாட்டுங்க,
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா வெளில போய் விழுந்துருக்குங்க.
பியூட்டிஃபுல்லா ஆடி இருக்காருங்க.
முதல் ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன்.
செம்ம ஷாட்டுங்க உண்மையிலே.
தேர்ட் ஒன் வேலைக்கு வந்து ஆஃப் சைடில் கட் பண்ண பார்த்தாரு.
மீண்டும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஒன் அகைன் ஷஃபிள் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகலை. அப்படிங்கிறப்ப ஆஃப் சைடில் போயிருச்சுங்க பவுண்டரி.
சூப்பர் ஷாட்டுங்க. அதெல்லாம் போர் தாங்க, தேக்கவே முடியாதுங்க.
ஸோ ஒரு 6 ஒரு 4 பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன்.
செம்ம ஷாட்டுங்க. அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். நல்ல ஒரு மட்டை
நெக்ஸ்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா 1 பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்குங்க. பேக் டு பேக் 2 பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன்.
பியூட்டிஃபுல் ஃபோருங்க.
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, இதே அடிச்சுட்டாருங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா பவுண்டரி போயிருச்சு.
வார்த்தையே இல்லைண்ணே உன் அடிக்கு.
ஸோ ஹார்டிக் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன்.
செம்ம ஷாட்டுண்ணே. 4 4. அந்த மட்டையாளருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
ஸோ இதோட 2 ஓவர் முடிஞ்சிருக்கு. 2 ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க கும்மிப்பட்டி.
இந்த மைதானத்தில் முதல்
ஸோ எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணல. தேர்ட் ஓவர் போட ராஜா வந்திருக்காரு. Third over first one short pitch ball off சைடில் சான்ஸ் ஃபார் பிகைண்ட் ஸ்டம்பில் வந்துருச்சுங்க. கட்டாயி இங்கே நல்ல சேவ்.
கண்டிப்பா இந்த பிளேயர்ஸ் ஆடி கொடுத்தாரு அப்படின்னா அண்ணன் பெரிய ஸ்கோரை கொண்டு போவார்னு.
ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் அகைன் வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன ball red. Next one ball short pitch ball. So சுற்றி முடிச்சக்கப்புறம் பேட்டில் பட்டுச்சு. ஸோ கீப்பர் மிஸ் பண்ணிட்டாரு. டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே.
தாசன்
தேர்ட் ஒன் அகைன் ஷஃபிள் பண்ணி பெரிய சுற்று.
இந்த வண்டி ஓட்டிட்டு வரவங்களுடைய மொத்த வயசே 18 தான்டா.
ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகல. லாங்கான தேடி ஓடி இருக்கு.
3 பேரோடைய மொத்த வயசை கூட்டினாலே 18 தாங்க.
அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
அநியாயம் பண்றீங்களா?
ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஸ்லாட்ல இருந்துச்சு, பேட்டில் நிக்கு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
இங்கே விக்கெட் கொடுத்துட்டாங்க. பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. போன பால் கிடையாது. ஃபிஃப்த் ஒன் ரீபால் கட் பண்ண பார்த்தாரு ஆஃப் சைடில். ஸோ குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சுங்க. தேர்ட் ஓவர் லாஸ்ட் ஒன் பால் சுவிட்சுக்கு திரும்பி இருக்காரு. அங்கே சேவ் பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும்.
ரன் அவுட்டுக்கு வாய்ப்பு இருக்கா?
சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டான்னு பார்த்தா விக்கெட் கொடுத்துட்டாங்க. ஸோ விக்கெட்டில் முத்து அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட் கொடுத்துட்டாருங்க, அம்பையர் கொடுத்துட்டாருங்க.
ஸோ பெரிய விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க இங்கே.
இதெல்லாம் பழனி சிசிடிவி ஃபுட்டேஜ் மாதிரி.
ஃபோர்த் ஓவர் போட செகண்ட் ஓவர் போட்ட கார்த்தி வந்திருக்காரு. ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் வீரமணி. குயிக்காக இருந்துச்சு, யாக்கிங் லென்த்தில் வித்தியே கொடுக்காத பந்து.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ரன் அளவில் உடைக்க வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலை.
ஸோ ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே கார்த்தி. செகண்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி விட்டு அடிக்க பார்த்தாரு.
மீண்டும் மீண்டும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே கார்த்தி.
அருமை அண்ணன் பப்பி அவர்கள்
தேர்ட் ஒன் அகைன் ஷஃபிள் பண்ணி ஸ்டெம்ப் லைனில் போட்டார், திருப்பி விட்டுட்டாருங்க. சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிறப்ப சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இங்கே 1 2க்கான வாய்ப்பான்னு பார்த்தா 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. 2 ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் அகைன் ஷஃபிள் பண்ணி ஸ்டெப் அவுட் பண்ணி போனார், விலக்கி போட்டார். சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக ஒயிட்டாக தான் இருக்கும். ஒயிட் பால்
ரைட் நடுவரின் வாய்.
போன பால் rate. Next one reball again shuffle பண்ணி சூப்பராக போட்டாருங்க. குட் லென்த்தில் இருந்துச்சு.
கண்டிப்பா மழை பெஞ்சனால
ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபிஃப்த் ஒன் இன்சைட் ஏஜில் கீப்பர் நல்ல சேவுங்க.
சூப்பர் பவுலிங்க.
ஸோ இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபோர்த் ஒரு last one ball again shuffle பண்ணி பெரிய சுத்து. ஸோ ஷஃபிள் பண்ணதை பார்த்து தெளிவாக போட்டார்.
மீண்டும் மீண்டும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
இதையும் டாட் பாலாக மாற்றிட்டாருங்க. 4 ஓவர் முடிவடைஞ்சனால 36 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கும்முப்பட்டி. ஸோ 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் போட ரெங்கா வந்திருக்காரு. Fifth over first one again shuffle பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. சான்ஸ் ஃபார் விக்கெட்டான்னு பார்த்தா இல்லைங்க.
மீண்டும் மீண்டும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
ஸோ ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே ரெங்கா. செகண்ட் ஒன் அகைன் ஷஃபிள் பண்ணி ஸோ ஷார்ட் பிச் பாலை கனெக்ட் பண்ண பார்த்தாரு, முடியலைங்க. டாட் பாலாக மாறிடுச்சு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே ரெங்கா.
6 அடிப்பாரா என்ற ரசிகரின்
போன ball raid. Third one reball again shuffle பண்ணி வந்தார். ஆஃப் சைடில் கிளாசிக்காக இருந்துச்சு.
அண்ணே அந்த காசை அப்படியே ஏடிஎம் போட்டு எடுத்து வச்சுக்க.
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா போயிருச்சுங்க.
கணேசனை கணேசனை எடுத்துட்டாரு.
ஸோ முதல் ஆறா பதிவு பண்ணி கொடுக்குறாரு பேட்ஸ்மேன் இங்கே.
ஆயிரக்கணக்கான ரசிகர்கள்.
Fourth one again பெரிய சுத்தி ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
மீண்டும் மீண்டும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா எஸ் போயிருச்சுங்க.
அண்ணே அடிக்கும் களத்துக்கும் சம்மந்தமே இல்ல.
பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க பேட்ஸ்மேன்.
அடி அப்ப எங்கேயோ போய் விழுகுதியா.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் வேலைக்கு வந்து பெரிய சுத்து. ஸோ ஷார்ட் பிச் பால தெளிவாக போட்டு கொடுத்தாரு.
அடாடாடாடாடாடா விட்டுட்டியே தலைவா.
டாட் பாலா மாறிடுச்சுங்க. ஃபிஃப்த் ஒரு last one ball again shuffle பண்ணி வந்தது விரட்டினார் ஒயிடா. சான்ஸ் ஃபார் டாட் பாலா, டாட் பால் தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட 5 ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்க 5 ஓவருக்கு 49 ரன் அடிச்சிருக்காங்க கும்மிப்பட்டி.
கும்முப்பட்டி அணியினர் பெற்றிருக்கிறார்கள்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் ஜேபி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்லையும் ஒரு யங்ஸ்டர் வீரா. போன பால் ரேட்டு ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் இன்சைட் ஏஜில் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுங்க.
கூத்தனிப்பட்டி வீரருக்கு இந்த சிறப்பான இனிப்பையும் மரக்கன்றையும் சிறப்பு பரிசையும்
போல் ஸ்டெம்பில் அடிச்சிருச்சு. ஸோ அப்படிங்கிறப்ப யங்ஸ்டரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே முத்துக்குமார் வந்திருக்காரு.
கூத்தனிப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
செகண்ட் ஒன் ஸ்டெம்ப் லைன்ல ஸ்டெம்பை கழட்டிட்டாருங்க. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்டை பதிவு பண்றாரு இங்கே யங்ஸ்டர் ஜேபி.
போல்டுங்க.
முதல் பாலே தன்னோட விக்கெட் இருந்து வெளில போறாரு Muthukumar. Next one new batsman on strike. ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் திருப்பி விட்டுருக்காரு லெக் சைடில். சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. அப்படிங்கிறப்ப ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைன்ல அடிச்சிட்டாருங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா
மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித அடியே அல்ல, அதையும் தாண்டி ஆக்ரோஷமானது.
வெளில போய் விழுந்துருச்சுங்க. ஒன் மோர் ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க தாஸ். தாஸ் ஆன் ஃபயர்னே சொல்லலாம். இங்க
4 ஆறுகளை அடித்த நட்சத்திர நாயகன் என்கிற
ரெஸ்பான்சிபிளா ஆடி கொடுத்துட்டு இருக்காரு இங்க. Next one short pitch ball பெரிய சுத்து. சான்ஸ் ஃபார் டாட் பாலா மாறிடுச்சுங்க இங்க.
அடடடடடா.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் ஸ்டெம்ப் லைன்ல இதே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா வெளில போயிருச்சுங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். 5 ஆறுகளை அடித்து
ஸோ இதோட இந்த மேட்ச்ல 5 6 பதிவு பண்ணிட்டாரு தாஸ் ஆன் ஃபயர்னே சொல்லலாம்.
52 ஓட்டங்களை பெற்ற நட்சத்திர நாயகன் 50 அடிச்சார்.
இது வரைக்கும் ஆஃப் செஞ்சுரி பதிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் இங்க.
ஜோமான அடியாக இருந்தது.
ஸோ இந்த மேட்ச்ல பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்திட்டாரு இங்க தாஸ்.
மதிய வேளையில் மதிமயங்கி இருக்கும் கண்களுக்கு இது விருந்தாக அமைந்திருக்கிறது.
5 6 3 4 பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு. அதுவுமே 3 ஹாட்ரிக் 4. ஸோ வாழ்த்துக்கள்ண்ணா.
கும்முப்பட்டியினுடைய குமரன் நாயகன் தாச வடமலாப்பூரில் 64 ஆடணும்.
6 ஓவருக்கு 63 ரன் அடிச்சிருக்காங்க கும்மிப்பட்டி. 64 டார்கெட் ஃபார் VADAMALAPUR.
63 ஓட்டங்களிலும் பாடுபடுகிறார் என்றால் ஒயிட் அணியின் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய பாசம், அந்த பாசம் என்றாலும் நீடித்து நிலைத்திருக்கும்.
6 ஓவருக்கு 64 டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் பர்சனா ஸ்ட்ரைக்ல இருக்க போறது காசி, நான் ஸ்ட்ரைக்ல நந்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண முத்து வந்திருக்காரு.
அதற்கு ஒயிட் அணியினுடைய இளை
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. குயிக்காக இருந்துச்சு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டான்னு பார்த்தா இல்லைங்க, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க.
umpire signal. Let it be to be on the stand, not out.
ஸோ ஃபர்ஸ்ட் பாலே dot பாலோட ஸ்டார்ட் பண்றாரு இங்கே Muthu. Second one stump லைனில் யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருச்சு. ஸோ அங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்கும் கண்டிப்பாக.
சிறப்பாக என்னனே உதச்சு விடுற பந்த ஊட்டிக்கு
ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் நந்து. பெரிய ஷாட்டு கனெக்ட் உடம்புல தான் பட்டிருக்கு.
நல்ல பந்து வீச்சினுடைய பதிவு,
கீப்பர் போய் கலெக்ட் பண்ணிடுவாரு. ஸோ இதுவும் டாட் பாலா மாறிடுச்சு. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்றாரு இந்த ஓவரில் Muthu.
நல்ல ஒரு பெரிய Hit order line shot.
Fourth one again பெரிய ஷாட்டு கனெக்ட் லோ கெப்டா சூப்பராக போட்டு கொடுத்தாருங்க. இதுவும் டாட் பாலா மாறிடுச்சு.
ஃபிஃப்த் ஒன் பெரிய சுத்து லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருப்பான்னு பார்த்தா பவர் பிளே அதன் காரணமாக முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே நந்து.
நல்ல ஷாட்டுங்க. கண்டிப்பா அது பவர் பிளேங்கிறதுனால 4 போயிடும். 4.
ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் பெரிய சுத்து காலில் தான் போட்டிருக்கு.
நல்ல பந்து வீச்சினுடைய பதிவு.
டாட் பாலை மாற்றிட்டாருங்க லாஸ்ட் பாலை முத்து இங்கே.
கண்டிப்பாக இந்த நிலை நீடித்தால் கும்முப்பட்டி
ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிஞ்சிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 5 ரன் அடிச்சிருக்காங்க வடமலாப்பூர். எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணல.
இன்னும் 50.
செகண்ட் ஓவர் போட முத்துக்குமார் வந்திருக்காரு. ஸ்டேக்கில் Kasi. Second over first one shuffle பண்ணி ஒய்டை விரட்டினாரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் தாங்க கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே முத்துக்குமார். செகண்ட் ஒன் அகைன் விலகி வந்துச்சு. சான்ஸ் ஃபார் இதுவும் டாட் பால் தாங்க கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணுறாரு முத்துக்குமார் இங்கே. தேர்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் சென்சிபிளாக ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ஸ்ட்ரைக்கில் நந்து வேலைக்கு வந்துச்சு. ஸோ நகரவே இல்லை, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் மூணு பால் ஒரு ஃபோர்த் ஒன் ரீ பால் சூச்சிக்கு திரும்பி கனெக்ட் பண்ணிட்டாருங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு ஸ்டைலிஷ் பிளேயர். 4 அடிக்க 6.
சான்ஸ் ஃபார் 6 கொடுத்துட்டாங்க இங்கே.
ரைட்டு, சூப்பருங்க.
ஸோ முதல் ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே நந்து.
பரவாயில்ல, வெளில போயிடுச்சுங்க.
ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டாருங்க. யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து டாட் பாலாக மாறிடுச்சு.
மீண்டும் மீண்டும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, நல்ல சேவ் இங்கே. இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க. ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு.
ஆடு முனையம் 7, பந்து வீசக்கூடிய முனை இன்னும் 4 ஓவர்கள் மீதமுள்ள ஒரு சூழ்நிலை.
ஸோ இதோட 2 ஓவர் முடிஞ்சிருக்கீங்க. 2 ஓவருக்கு 13 ரன் அடிச்சிருக்காங்க வடமலாப்பூர். எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணல.
51 ஓட்டம்.
மிச்சம் இருக்கிற 4 ஓவருக்கு 51 ரன் அடிக்கணும். 51 ரன் அடிச்சா வடமலாப்பூர் இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட முத்து வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Kasi. Third over first one குயிக்காக இருந்துச்சு. ஆஃப் சைடில் கிளாசிக்கே அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா ஸோ ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணி போகும்னு நினைக்கிறேன்.
சூப்பர் ஷாட்டுங்க. ரன்னுக்கு நல்ல ஷாட் இது.
அங்கே ஒரு ஃபீல்டர் வேகமாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரான்னு பார்த்தா தேக்கி போட்டிருக்காரு.
நல்ல ஒரு சேவு.
இன்னும் வந்து எடுக்கல. அதுக்குள்ளே இங்கே 1 2 3வது ரன் ஓடி வந்துட்டாங்க. ஸோ 3 ரன் மட்டும்.
3 ஓட்டம்.
Second one Nandan strike. Off சைடில் அடிச்சிட்டாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுமான்னு பார்த்தா பவுண்டரி போயிருச்சு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. கண்டிப்பா 4 தாங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
அங்கே ஆளே இல்லாதன் காரணமாக ஸோ அடுத்தடுத்த பவுண்டரி அடுத்தடுத்த பாலை கொண்டு வராரு இங்கே நந்து.
நல்ல வடமலாப்பூரினுடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப வெல் அண்ட்
நெக்ஸ்ட் ஒன் சுச்சிக்கு திரும்பி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
மீண்டும் சிறப்பான ஒன் பவுன்ஸ் ஆனிச்சுன்னா 4 ஆயிரும்.
லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் நல்ல சேவ் இங்கே.
இல்லை, அந்த பகுதி ஈரப்பகுதியாக இருப்பதனால் அந்த காட்சிக்கு வாய்ப்பு.
ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Next one Kasi and strike. Stump லைனில் பெரிய சுத்து.
மீண்டும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
ஸ்லோ கேப்டா போட்டு டாட் பாலை மாற்றிட்டாரு இங்கே முத்து.
ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லாத சூழ்நிலை.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி லேப்டாப் தூக்கி விட்டுருக்காரு.
கண்டிப்பா இந்த பந்து 2 ஓவர் ஓட்டத்திற்கான பந்தாகத்தான் இருக்கும்.
கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க. அங்கே விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. நல்ல சேவ் இங்கே. இங்கே 1 2 ஓடி வந்துருவாங்க.
ரைட்,
சான்ஸ் ஃபார் 2 run மட்டும். தேர்ட் ஒரு last one ball Sasi on strike. Off சைடில் லெஃப்ட் ஒன் சான்ஸ் ஃபார் அங்கே விட்டு பிடிக்க தான் பார்ப்பாரு.
நல்ல ஷாட்டுங்க. கண்டிப்பா இந்த சைட்ல அந்த ஷாட் இல்லை அப்படின்னா அவர் எந்த ஒரு ஷாட் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
வீரா இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும்.
அந்த சைடு ஈரப்பகுதிங்கிறதுனால பவுன்ஸ் ஆகிறதுக்கு சான்ஸ்.
ஸோ இந்த ஒரு ரனோட 3 ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே 3 ஓவருக்கு 24 ரன் அடிச்சிருக்காங்க VADAMALAPUR.
இன்னும் 18 பந்துகள் மீதமுள்ள ஒரு சூழ்நிலை நான் தேர்வு செய்திருக்கிறார்கள்.
இங்கே எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணல. மிச்சமுள்ள 3 ஓவருக்கு 40 ரன் அடிக்கணும்.
உடையாளிப்பட்டி அணியினர் தங்களுடைய தடுப்பாளர்களை வடமலைப்பூருடைய அந்த சிங்கங்களை
40 ரன் அடிச்சா VADAMALAPUR இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க. பாப்பா மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. நாலாவது ஓவர் போட சரத் வந்திருக்காரு. ஸ்டேக்கில் Kasi. Fourth over first one full ஃபேஸில் லெஃப்டோடன் தூக்கி விட்டுருக்காரு. அங்கே வீரா இருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க. நல்ல டேக்கன் இங்கே வீரா இல்லை, அதுக்கு பதிலாக இங்கே முத்து இருந்திருக்காரு. கேட்சை பிடிச்சி கொடுத்துட்டாரு. முதல் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே சரத். பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட் என்ற முறையில் வீரர் வெளியேற அந்த
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே கார்த்தி வந்திருக்காரு. செகண்ட் ஒன் விலகி வந்துச்சு. கீப்பர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் நல்ல செய்வாங்க இங்கே. ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு. சான்ஸ் ஃபார் ஒயிடுங்க. போன பால் ride. Second one reball shuffle பண்ணி ஆஃப் சைடில் அடிக்க பார்த்தாரு. ஸோ அது தெளிவாக கனெக்ட் ஆகாமல் லாங்கான தேடி ஓடி இருக்கு. இங்கே ஃபீல்டர் வெரைட்டி வரதுக்குள்ளே இங்கே 1 2 வராங்களா பார்த்தா இல்லைங்க. ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும்தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் நந்தான் ஸ்டேக். சூப்பராக போட்டாருங்க யாக்கிங் லென்த்தில். டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே.
சூப்பர் பவுலிங்க, நல்லா ஸ்டிக் ஆன லைன்லேயே போட்டிருக்க.
எக்ஸலண்ட் பவுலிங் இங்கே. Next one full toss ball connect பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக இந்த பந்து கொட்டகையிலே விழக்கூடிய பந்து 6
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா கமிட்டி ஸ்டேஜுக்கு பக்கத்தில் போய் விழுந்திருக்கு. சான்ஸ் ஃபார் 6 கொடுத்துட்டாங்க இங்கே. ஸோ நந்து பதிவு பண்ணிட்டார்.
6 நோ பாலுங்க. கண்டிப்பா அம்பையர் வாயிலாக இந்த பந்து நோ பால்.
ரெண்டாவது சிக்ஸை பதிவு பண்ணுறாரு இங்கே.
இந்த பால் நோ பால்னு அம்பையர் அறிவிப்பு செய்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த பால் நோ பால் கொடுத்துருக்காங்க. அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது நந்து என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஃப்ரீ ஹிட் பால், பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாரு இங்கே.
நல்ல பந்து வீச்சினுடைய பதிவுங்க.
ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு. ஃப்ரீ ஹிட்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு இங்கே Sarath.
ஒரு பேக் ஃபுட்ல
Fifth one short pitch ball straight to straight connect பண்ணியிருக்காரு.
போயிடுச்சுங்க.
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா வெளில போய் விழுந்துருச்சுங்க.
செம்ம ஷாட்டுங்க.
எதிர்த்து அடிச்சாரு.
இதெல்லாம் வந்து எனர்ஜி பூட்ல அடிக்கக்கூடிய ஷாட்டுங்க இதெல்லாம் கண்டிப்பா.
நல்ல பேட்டிங் இங்கே நந்து. மூணாவது சிக்ஸை பதிவு பண்ணி கொடுக்குறாரு. ஃபோர்த் ஒரு last one ball low full டாஸாக வந்தது. சூப்பராக அடிச்சாருங்க லெக் சைடில்.
நல்ல ஷாட்டுங்க உண்மையிலே, Beautiful play.
பார்க்கவே கிளாசிக்காக இருந்துச்சு. இங்கே சேவ் பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஸோ இதோட 4 ஓவர் முடிஞ்சிருக்கு.
அந்த மட்டையாருடைய 12க்கு 24 ஆடணுங்க.
4 ஓவருக்கு 40 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே VADAMALAPUR.
நல்ல ஸ்கோர் தான். கண்டிப்பா 2 hit on line shot தான்.
so ஓவருக்கு 10 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போகிறாங்க இங்கே மேட்சை.
சான்ஸ் இருக்கான்னு பார்ப்போம். நந்து நிக்கிறாரு.
மிச்சம் இருக்கிற 2 ஓவருக்கு 24 ரன் அடிக்கணும்.
எதிரணியினர் நொந்து நொறுங்கு வண்ணம் ஆட்டத்தை காண்பிப்பதற்காக வடமலாப்பூருடைய நந்து நின்று கொண்டிருக்கிறார்.
ஸோ 24 ரன் அடிச்சா VADAMALAPUR இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க. பாப்பா மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. அஞ்சாவது ஓவர் போட தாஸ் வந்திருக்காரு. First one full toss ball behind the ஸ்டம்ப்ல அடிச்சிருக்காரு.
கண்டிப்பா 6க்கு வாய்ப்பு இருக்கா?
சான்ஸ் ஃபார் 1 பவுன்ஸ்ல கிளியர் பண்ணி போயிருச்சுங்க.
இல்லை, 4.
முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்றாரு இங்க நந்து.
கண்டிப்பா இன்னும் 11 பந்துகள் மீதமுள்ள ஒரு சூழ்நிலை.
12க்கு 24 அப்படிங்கிறப்ப முதல் பாலே 4 கிளியர் பண்ணி கொடுத்துருக்காரு இங்க நந்து.
20 தான் ஆடணும்.
11க்கு 20. செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான try, straight to straight, chance for கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்கன் இங்க.
வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பில்லை ராஜான்னு தாசனை வந்து அனுபவம் வாய்ந்த பந்து வீச்சாளருங்க.
ஸோ போன பால் அடிக்க விட்டுருந்தாலும் இந்த பால் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு தாஸ் இங்க. ஸோ இது வரைக்கும் நல்லா ஆடி இருந்த பேட்ஸ்மேன் நந்து அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
எத்தனையோ ஆட்டக்காரர்களின் ஆட்டத்தை தடுத்து நிறுத்திய தன்னம்பிக்கையான ஆல்ரவுண்டர் தாஸ் அவர்கள் நந்துவினுடைய விக்கெட்.
இருந்த வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துட்டு போயிட்டு இருந்தாரு. வாழ்த்துக்கள் ப்ரோ.
Next batsman இங்கே ராஜா வந்திருக்காரு. தேர்ட் ஒன் ஆஃப் சைடில் தெளிவாக கனெக்ட் ஆகலை.
கண்டிப்பா ஸ்லோ டெக்னாலஜியில் அவர் பால் போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஸோ தரையோட தரையாக உருண்டு போகுது. 1-2 ஓடி வந்துட்டாங்க.
ஆக்ரோஷமா ஆடக்கூடிய ஸ்பீட் மூமெண்ட் பிளேயர்ஸ்
2 ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகலை. லாங் ஆஃபை தேடி ஓடி இருக்கு.
எல்லா பாலையும் ஸ்டிக்கிலே போடுறாருங்க.
அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே 1-2க்கான வாய்ப்பான்னு பார்த்தா 2 ரன் ஓடி வராங்களா பார்த்தா ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்கங்க. இல்லைங்க, 2 ரன் ஓடி வந்துட்டாங்க.
ரைட், 2 ஓட்டங்கள்.
நல்ல ரன்னிங் இங்கே. ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸ்ட்ரேட் டு ஸ்ட்ரேட் அடிச்சிட்டாரு.
வெளில போயிடுச்சுங்க.
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுது பார்த்தா போயிருச்சுங்க.
சான்ஸே இல்லைங்க இந்த அடி. ஐயா இந்த அடி சான்ஸே இல்லைங்க.
ஸோ ராஜா அவரோட பங்குக்கு முதல் ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு.
லுக் அண்ட் குட் ஷாட்னா இந்த ஷாட் தாங்க.
கிளாசிக்காக இருந்துச்சு, ஸ்ட்ரேட் டு ஸ்ட்ரேட் சூப்பர் அடிச்சாருங்க.
ராஜா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஸோ மேட்சை கொஞ்சம் கொஞ்சமாக VADAMALAPUR சைடாக திருப்பிக்கிட்டு இருக்கு.
புனித ஆரோக்கிய அன்னை மேல்நிலை பள்ளியில் படிக்கும் பொழுதே ஆக சிறந்த ஆட்டத்தை தரக்கூடிய ஒரு ஆடுமுனை நாயகன்.
பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஸோ கிரவுண்டே எதிர்பார்த்துட்டு இருக்காங்கங்க யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு. ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்டெம் லைனில் திருப்பி விட்டுருக்காரு.
நல்ல ஒரு ஸ்டாண்ட் பை மோட கொடுத்துட்டாங்க.
லெக் சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது. இங்கே 1-2க்கு வாய்ப்பாக இருக்கும்.
கண்டிப்பா இந்த டபுள் ஓடுறங்கிறது எதிரணிக்கு பெரிய ஒரு சோகத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வுங்க.
கண்டிப்பாக 2 ரன் அழுத்திட்டாங்கங்க. ஸோ 2 ரன் மட்டும். இதோட 5 ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே 5 ஓவருக்கு 56 ரன் அடிச்சிருக்காங்க VADAMALAPUR இங்கே.
கண்டிப்பா பேட்டிங் லைன்ல ஒரு நிலையில் அணி எண்ணிக்கை 56. அவங்க 5 ஓவர்லாம் எவ்வளவு ரன் இருந்தாங்க அப்படின்னா
ஸோ இருக்கிற லாஸ்ட் ஒரு ஓவருக்கு 8 ரன் அடிக்கணும். 8 ரன் அடிச்சா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க VADAMALAPUR.
அவங்க 49 தான் இருந்தாங்க.
6க்கு 8.
இன்னும் சில மணி துளிகளில்
6க்கு 8 அப்படிங்கிறப்ப சட்டத்தை கையில் எடுத்திருக்காரு யங்ஸ்டர் ஹரி. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது லெஃப்ட் கார்த்தி. 6க்கு 8. First one short pitch ball உடம்புல தான் போட்டிருக்கு. ஸோ பிகைன் ஸ்டம்பில் ஓடி வந்துருச்சு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும்.
கண்டிப்பாக ஸ்ட்ரைக் ரைட்ல வந்து நிற்கிறாருங்க
ஒரு ரன் மட்டும். இப்போ ராஜா ஸ்ட்ரைக்குக்கு வந்துட்டாரு. கண்டிப்பாக பெரிய ஷாட்டுக்கு தான் இருப்பார்.
ராஜா.
பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. செகண்ட் ஒன் லோ கெப்டா வந்துச்சு. ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
சூப்பர் பிளேங்க, சூப்பர் பிளே.
பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா உருண்டு போயிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக 2 ரன் ஓடி வந்துருவாங்க.
மிஸ்ஃபீல்டுங்க. 3 ரன்ஸுக்கு சான்சஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸோ மூணாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா 3 ரன் ஓடிடுவாங்க.
கண்டிப்பா 3ங்க.
3 ரன் மட்டும். மேட்ச் இங்கே பால் ஆஃப் ரன்னாக மாறிடுச்சு.
லெஃப்ட் கார்த்தி 6 அடிச்சா 100.
4 பாலுக்கு 4 ரன் அடிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்ததை ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் கனெக்ட் பண்ணிருக்காரு.
தஞ்சையர் சார்பாக 100 வாய்ப்பு இருக்கா?
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க.
சிக்கிருச்சு சிங்கம் ஜாஞ்சிருச்சு.
இங்கே லைனில் வச்சு பிடிச்சிட்டாரு முத்துக்குமார். ஸோ விக்கெட்லேருந்து வெளில போறாரு பேட்ஸ்மேன் இங்கே.
ரைட், அடுத்து
3க்கு 4. தேர்ட் ஒன் ஆஃப் சைடில் கிளாசிக்காக இருந்துச்சு. நல்ல சேவ் இங்கே
உண்மையில இந்த பந்து வீச்சாளருடைய பந்து பாராட்டக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கிறது.
சேவ் பண்ணிட்டாங்க. ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டும் தான். ஒரு ரன் மட்டும்.
சிறிய இளைஞர் ராஜா ஆடுமுனையில் நின்று கொண்டிருக்கிறார்.
இன்னும் 2 பால் இருக்கு. 2 பாலுக்கு 3 ரன் அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராஜா. பவுலிங்கில் ஹரி. ஃபிஃப்த் ஒன் ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா உருண்டு போகுதே.
செம்ம பிளேங்க, செஞ்சு விட்டாருங்க.
சேவ் பண்ணி கொடுத்துட்டாரான்னு பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிருச்சுங்க.
செஞ்சு விட்டாருங்க. வெற்றியை பதிவு செய்திருக்கக்கூடிய உண்மையிலே சேசிங்ல இது பெரிய மொமெண்ட்ஸுங்க.
ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க VADAMALAPUR. ஸோ நல்ல பேட்டிங் இங்கே.
உண்மையிலே ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
Hard luck for Kummipatti.
ஒரு உண்மையான வீரர்களுக்கு கிடைத்த வெற்றி இந்த வெற்றி.
So இந்த வரைக்கும் தாஸ் நல்லா ஆடி கொடுத்தாரு.